வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சிறுமி முதல் பாட்டி வரை பாதுகாப்பில்லை, எங்கே போனார் அப்பா? விளாசிய எடப்பாடி பழனிசாமி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் எழுச்சி பயணம் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நேற்று இரவு திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் மக்களிடையே உரையாற்றினார். அப்பொழுது தமிழ்நாட்டில் சிறுமிகள் முதல் பாட்டிகள் வரை பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக குற்றம் சாட்டினார். நன்னிலம் பேருந்து நிலையத்தில் கூடியிருந்த மக்களிடையே உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக அரசு உங்கள் அரசு, அது உங்கள் கட்சி, அதிமுக நன்மை செய்யும் கட்சி என்று கூறிய அவர் திமுக கொள்ளையடிக்கும் கட்சி என்று விமர்சித்தார். மேலும் தற்பொழுது சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் போதைப் பொருட்கள், கஞ்சா இல்லாத இடமே இல்லை என்று கூறினார். அதோடு திருவாரூர் சிறுமி தூக்கி செல்லப்பட்ட விவகாரத்தை சுட்டிக்காட்டிய அவர், பள்ளி சிறுமியை போதை ஆசாமி தூக்கி கொண்டு போகிறான், குற்றவாளிக்கு அச்சம் இல்லை என்று தெரிவித்தார். சிறுமி முதல் பாட்டி வரை பாதுகாப்பு இல்லை என்று அப்பா என்று சொல்கிறார் ஸ்டாலின். பிள்ளை கதறும் போது எங்கே போனார் அப்பா எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் அப்பா என்று சொன்னால் மட்டும் போதாது, இதுவரை அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, நான் வேண்டுமென்றே வாய்க்கு வந்ததை எல்லாம் சொல்கிறேன் என்கிறார் ஸ்டாலின். நான் பொய் சொல்கிறேனா என்று மக்களிடம் கேள்வி எழுப்பிய அவர், உண்மைதான் பேசுகிறேன் என்று கூறினார். நாங்கள் மீண்டும் நல்லாட்சியை கொடுப்போம் என்று கூறிய Eps, நன்னிலம் தொகுதியில் நிறைய திட்டங்களை அதிமுக ஆட்சியின் போது கொடுத்திருப்பதாக தெரிவித்தார். நன்னிலம், கூடவாசல் அரசு கலைக் கல்லூரிகள், பாலிடெக் கல்லூரி, மருத்துவம், பேருந்து நிலையம் தூர் வாரும் பணிகள், நெல் சேமிப்பு கிடங்குகள், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள், பாலங்கள் என அப்பகுதியில் நிறைய கொடுத்திருப்பதாகவும் ஆனால் அது எதுவும் முதலமைச்சருக்கு தெரியாது என்றும் விமர்சித்தார். புதிய ஊராட்சி ஒன்றியம், தாலுகா அலுவலகம், அரசு மருத்துவமனை தரம் உயர்த்துதல், நன்னிலம் உணவு பதப்படுத்தும் பூங்கா, அரிசி ஆலை, புறவழி சாலை என நிறைய கோரிக்கைகள் வைத்துள்ளீர்கள். அவற்றை அதிமுக ஆட்சி அமைந்ததும் செய்து கொடுப்போம் என்று மக்களிடம் உறுதி அளித்தார் எடப்பாடி பழனிசாமி. இறுதியாக அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவதாகவும் திமுக மிரண்டு ஓடப்போவதாகவும் கூறிய அவர், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், பாய் பாய் ஸ்டாலின் என்று சூளுரை உரைத்தார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.